வணக்கம். sundhar c vadivelu கூட்டணியில வந்திருக்கக்கூடிய கேங்கர்ஸ் திரைப்படம் எப்படி இருக்கு, இது குறித்து தான் பார்க்க போறோம். sundhar c இயக்கத்துல sundhar C, Vadivelu, Mime Gopi, Aruldas, Catherine Tresa, Munishkanth மற்றும் பலர் நடித்து வெளிவந்திருக்கக்கூடிய இந்த கேங்கர்ஸ் திரைப்படம். வடிவேலு ஏற்கனவே சினிமாவில் முறையா தலை காட்டி ஏறத்தாழ பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அதுக்கு பிறகு ஒன்று ரெண்டு திரைப்படங்கள் நடிச்சாரு. அது பெரிய அளவுக்கு நகைச்சுவையாவோ சினிமாவாவோ கை கொடுக்கல. அதுக்கு பிறகு மாமன்னன் திரைப்படத்துல வந்தார். அதுல நகைச்சுவை கலைஞனால ஆனா நல்ல கேரக்டரால வெற்றி பெற்றாரு. ஆனா நம்மளை சிரிக்க வைக்கக்கூடிய வடிவேலு இந்த படத்துல இருக்காரா அப்படின்னு தான் பல பேர் தேட்டருக்குள்ள உள்ள வந்தாங்க. உண்மையிலேயே இந்த படத்துல வடிவேலு நம்மளை சிரிக்க வச்சாரா இல்ல ஏமாத்தினாரா, இது குறித்து தான் பார்க்க போறோம். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடத்துல மாணவி காணாம போறா. காணாம போனது க தொடர்பா அந்த பள்ளியுடைய ஆசிரியையான கேத்ரின் தெரசா கொண்டு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா அவங்களால எதிர்த்து ஒரு பெண்ணா தனியா போராட முடியாது அப்படிங்கிற வகையில காவல்துறையிலிருந்து ஒரு அலுவலரை அனுப்புறாங்க. நீங்க போலீஸா போகாம மக்கள்ல ஒருத்தரா போவாங்க அப்படின்னு. அந்த வகையில பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியரா ஒருத்தர் வர்றாரு. அதே நேரத்துல sundhar c அதே பள்ளிக்கூடத்துக்கு பிடி மாஸ்டரா வர்றாரு. ஏற்கனவே வடிவேலு பிடி மாஸ்டரா அதே பள்ளிக்கூடத்துல இருக்கிறாரு. அதே பள்ளிக்கூடத்துல ஆசிரியரா இருக்கக்கூடிய கேத்தரின் தெரசா. அப்ப இதெல்லாம் இருக்கிறப்ப நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரியும். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா கூத்து கட்ட ஆரம்பிக்குது. இதுக்கு நடுவுல வில்லன்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கோஷ்டி பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே பின்னாடி வச்சு இந்த ஸ்பிரிட் எல்லாம் காய்ச்ச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பள்ளி மாணவி காணாம போனது தொடர்பா அந்த காணாமல் காணவில்லை அப்படிங்கிற அந்த போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அது ஒட்டினது கதாநாயகி. அது மேல அந்த அரசியல் கட்சி தலைவர் தொடர்பான போஸ்டர் ஒட்டுறாங்க. ஒட்டுறப்ப இது கதாநாயகி என்ன பண்றாங்க, அது வில்லனோட ஆளை செருப்பால அடிச்சிடுறாங்க. அடிச்ச பிறகு கதை சூடு பிடிக்குது. அது ஏற்கனவே இந்த ரெண்டு பேருக்குள்ள நமக்கு தெரியும்ல காதல் இருக்கும். அந்த காதல் இருக்கிறதுனால என்ன பண்றாரு அப்படின்னா, sundhar c முகத்தை மறைச்சிக்கிட்டு வில்லன்களை பொல பொலன்னு பொளந்து எடுத்துடுறாரு. பொளந்து எடுத்த பிறகு அதுக்கு பிறகு வில்லன்களோட அண்ணன் உள்ள வர்றாரு. அண்ணன் எப்படா உள்ள வந்தாரு அப்படிங்கிற கதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவுல sundhar சிக்கு திருமணம் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இப்படி இந்த கதை போகுது. அந்த பள்ளி மாணவி எங்க இருக்கா கண்டுபிடிச்சாங்களா, இல்ல sundhar சிக்கு இன்னொரு திருமணமானது என்ன, இதுக்கு இவங்களை குறி வச்சு sundhar c அடிச்சாரு, அந்த பள்ளிக்கு வந்த அந்த காவல்துறை அதிகாரி என்ன பண்ணாரு, இதுதான் இந்த படத்துடைய மீதி கதை. sundhar c நம்ம வழக்கமான sundhar சியை அந்த படத்துல பார்க்க முடியும். ஏன்னா அவர் கதாநாயகன் நடிச்சார் அப்படின்னா சண்டை அது இது அதகெல்லாம் பண்ணி எடுத்துருவாரு. குறிப்பா இன்னைக்கெல்லாம் கதாநாயகன்னா ஒரு நூறு நூத்தம்பது பேர் அடிச்சாதான் கதாநாயகன். ஆனா அவ்வளவெல்லாம் செய்யல sundhar c. அதே நேரத்துல இவரை திருப்பி பெரிய அளவுக்கு வேற யாரும் அடிக்காம இவரே அடிக்கிற மாதிரி ஒரு மூணு நாலு காட்சிகள்ல ரொம்ப உண்மையில ரசிக்கத்தக்க அளவுக்கு சண்டை போட்டிருக்காரு sundhar c இதுக்குள்ள. சரி, இதுக்குள்ள கேத்ரின் தெரசா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு பள்ளி ஆசிரியையா கொடுத்த வேலையை கனகச்சிதமா செஞ்சு முடிச்சிருக்காங்க. முனிஷ்காந்த் அதே மாதிரி ஒரு பார் ஓனரா வர்றாரு. வர்ற முனிஷ்காந்த் இதுக்குள்ள அவருக்கு என்ன நகைச்சுவை பகுதியில சேர்க்க முடியுமோ அது எல்லாத்தையும் ரொம்ப அழகா சேர்க்கிறாரு. வில்லன்களா வரக்கூடிய அருள்தாஸ், அதே மாதிரி மைம் கோபி அவங்க ரோலை ரொம்ப அழகா செய்யறாங்க. அதே மாதிரி ஹரிஸ் பரடி அவருடைய ரோலை ரொம்ப அழகா அந்த வில்லன்களுக்கான அந்த நேர்த்தியோட ஒரு பக்கம் செஞ்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல இப்போ வடிவேலு வடிவேலு என்ன செஞ்சாரு அப்படிங்கிற கணக்கு இருக்கு இல்லையா? ஏன்னா பெரும்பாலான பேர் எதுக்கு படத்தை பார்க்க உள்ள போறாங்க அப்படின்னா, sundhar c vadivelu கூட்டணி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கத்தான் போறாங்க. ஆரம்பத்துல வடிவேலு பண்ணக்கூடிய காட்சிகள் கொஞ்சம் மொக்கத்தனமா இருக்கிறது மாதிரியே இருக்குது. தேட்டருக்குள்ள ஒரு சின்ன சின்ன புலம்பெல்லாம் அப்படி வந்துகிட்டு இருக்கு, என்னையா அப்படி பண்றாங்க அப்படின்னு. ஆனா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல வடிவேலு சிரிக்க வைக்க முயற்சி பண்றாரு. ஏன்னா பழைய வடிவேலு இதுல பாக்குற மாதிரி அது மாதிரியான காட்சிகள், குறிப்பா வந்து அவரா சமயத்துல இந்த வாண்டடா வண்டியில ஏறு அப்படிங்கிறது மாதிரி ரெண்டு காட்சியில ரொம்ப அழகா வந்து களை கட்டி ஆடுற அளவுக்கு வடிவேலு கொண்டு வந்துடுறாரு. முதல் பாதி அப்படிங்கிறது நம்ம எதிர்பாராத ஒரு ட்விஸ்டோட முடியுது. அப்ப இடைவேளையில ஒரு சில பேர் பேசிக்கிறது என்ன அப்படின்னா, என்ன வடிவேலு ஏமாத்திடுவார் போல இருக்கு, ஒரு ரெண்டு இடத்துல தாங்க நம்ம சத்தம் போட்டு சிரிச்சோம், மீதி இடத்துல எல்லாம் சிரிக்கல அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் பேசிக்கிட்டது நம்ம காது பட கேட்டுச்சு. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏன்ப்பா அந்த படத்துக்கு கூட்டு வந்தா வேற எதுக்காவது கூட்டு போயிடலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்படி இருக்கையில எனக்கே ஒரு சந்தேகம் வந்துச்சு, சரி பரவாயில்ல காசை கொடுத்துட்டோம் உள்ள போய் உட்கார வந்துட்டு உட்கார்ந்தா ரெண்டாவது பகுதி ஆரம்பிக்குது. ரெண்டாவது பகுதியில நீங்க இன்னொரு இடத்தை நம்ம உணர முடிஞ்சது. என்ன அப்படின்னா, வடிவேலு இப்ப வயசான பெரியவரா ஒரு கெட்டப் போட்டு வருவார். இந்த கெட்டப்ல நீங்க அவசியம் படத்தை போய் பாருங்க. இந்த கெட்டப்புக்குள்ள மீசை கலண்டு, என்ன ஒட்டின வெள்ளை மீசை கலண்டு டம்ளருக்குள்ள விழுந்துரும். டம்ளரை விழுந்த பிறகு அந்த வடிவேலு அந்த காட்சி இருக்குல்ல, சும்மா வந்து இங்க ஒருத்தன் வாயை கட்டிக்கிட்டு நான் சிரிக்கவே மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு போனா கூட சத்தம் போட்டு சிரிப்பாங்கிற இடத்துக்கு அந்த இடத்துல வடிவேல் கொண்டு வந்து வச்சிடுறாரு. அதே மாதிரி வடிவேலுக்கு அச்சசலா பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு அழகான கெட்டப் என்ன அப்படின்னா, ஒரு வயசான கிழவி கெட்டப். மனுஷன் பின்னி எடுத்திருப்பார். அது இந்த அதாவது தேட்டருக்குள்ள நடக்கக்கூடிய அந்த காட்சி, அந்த தேட்டரில் நடந்து ஓடுறதாகட்டும், ஏறி குதிக்கிறதாகட்டும், சேலையை தூக்கிட்டு ஒருத்தர் உதைக்கிறதாகட்டும், இப்படியான பல காட்சிகள், பாம்பை விடுறது, வில்லன்கள் கிட்ட பண்ற சேட்டை, இது முழுக்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பா வடிவேல் என்னடா மனுஷன் அப்படின்னு பல பேர். அப்போ எந்த பக்கத்துல ஒரு ஐயா வடிவேல் ஜெயிச்சிட்டாரியா, வடிவேல் ஜெயிச்சிட்டாரியா அப்படிங்கிற ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்போ அந்த அளவுக்கு வடிவேலு, நான் ரெண்டாவது பார்ட்டில் வடிவேலு மட்டும் இல்லை, வடிவேலு கூட வரக்கூடிய இவர் பகவதி பெருமாள், அவருக்கு அவரும் கெட்ட போட்டிருக்கப்ப, லேடி கெட்ட போட்டிருக்கப்ப ரெண்டு சேர்றப்ப பார்க்குறப்பவே நமக்கு சிரிப்பு அடக்க முடியலைங்கிற அளவுக்கு அந்த காட்சிகளை ரொம்ப அழகா நேர்த்தியா பண்ணியிருக்காரு sundhar c. கூடவே வர்ற அத்தனை கலைஞர்களும் அவ்வளவு சிறப்பா நடிச்சிருக்காங்க. ஒரு சில படங்கள்ல கிளைமேக்ஸ் அப்படின்னு முடிஞ்சிடும். இந்த படத்துல ப்ரீ கிளைமேக்ஸ் ஒன்று இருக்கு, அடுத்து ஒரு கிளைமேக்ஸ் ஒன்று இருக்கு.
ரெண்டு கிளைமேக்ஸ் இருந்தாலே விளங்காது. ஆனா இதுல என்ன அப்படின்னா ப்ரீ கிளைமேக்ஸும் நல்லா இருக்கு, கிளைமேக்ஸும் ரொம்ப அழகா பண்ணி வச்சிருக்காரு. அது ஒரு சில பேர் கேட்கலாம், sundhar c படத்துல அப்படின்னு. sundhar c படத்துல நீங்க லாஜிக்கே பார்க்கக்கூடாது. பார்த்தா அதுக்கு பேர் sundhar c படம் இல்லை. நீங்க போனா sundhar c படத்துல சிரிச்சுட்டு வரலாம். அந்த மாதிரி விஷயங்களை தான் இதுக்குள்ள பண்ணி வச்சிருக்காரு. இதுல சத்யாவுடைய இசை, அந்த ஒரு பாடல் வருது, அந்த பாருக்குள்ள டான்ஸ், அது தேவையில்லை, இருந்தா கூட வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி பின்னணி இசையில சிறப்பா பண்ணியிருக்காரு. இது பாட்டுக்குள்ள வேலை இல்லைங்கிற அளவுக்கு தான் இந்த படத்தை ஒரு பக்கம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் sundhar c படங்கள் அப்படின்னா வில்லன்கள் அப்படின்னா முரட்டு வில்லனா இருந்தாலும் நமக்கு வில்லன் மேல ஒரு கோபம் வராது. காரணம் என்னன்னா எவ்வளவு பெரிய வில்லனையே கொஞ்சம் சாஃப்டா டீல் பண்ணக்கூடியவர் தான் sundhar c அவருடைய படங்கள்ல. அதே மாதிரி தான் இதுலையும். இன்னொன்னு, இந்த படத்துக்குள்ள நமக்கு பார்த்த விஷயங்கள்ல நான் சொன்ன அந்த பாட்டு ஒன்று தேவையில்லாதது. ஆரம்பத்துல vadivelu makeup நமக்கு பட்டவர்த்தனமா தெரியுது. ஆனா பின்னாடி அதை தூக்கி சாப்பிட்றது மாதிரி நீங்க லேடி கெட்டப்பு, அந்த பெரிய வயசான பெரியவர் கெட்டப்பெல்லாம் வர்றப்ப நமக்கு சபாசுன்னு கை தட்டுற அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காரு sundhar c. நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, vadivelu sundhar c கூட்டணி இதுக்கு முன்னாடி இன்னொரு அஞ்சாறு படம் பண்ணிருக்கலாம் ஐயா, எத்தனை பேருக்கு ஹார்ட் அட்டாக் வராம நீங்க வராம நீங்க காப்பாத்திருப்பீங்க. ஏன் அப்படின்னா இந்த படத்தை பார்க்குற பல பேர் ரெண்டாவது பகுதியில சிரி சிரிங்க சிரிச்சு வந்து வயிறு வலி எடுத்து போயிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில நீங்க எந்த லாஜிக்கும் பார்க்காம போய் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு உத்தரவாதம் சிரிப்புக்கு நூறு சதம் கேரண்டி. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு திரையரங்கத்துல ஆஹான்னு சத்தம் போட்டு சிரிக்கக்கூடிய அந்த சிரிப்பொலியை உணர முடிஞ்சது. அந்த அளவுக்கு vadivelu, sundhar c மற்ற அந்த கேங் முழுக்க ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. இதோடைய இன்னொரு கொசுறு தகவல் என்ன அப்படின்னா, முடிக்கும் போது நம்ம விமல் ஒரு பக்கம் வந்துட்டு போறாரு அப்படின்னா என்ன உறுதி அப்படின்னா, இவர் ஏற்கனவே அரண்மனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுலாம் பண்ணிட்டாரு. அரண்மனை நூறு வரைக்கும் பண்ணுவாருன்னு vadivelu சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அடுத்து நீங்க Gangers two three four five six seven எல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த படம் நகைச்சுவையில சிறப்பு, போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.